சாகரத்தில் இருக்கும் நீர் ஆவியாக மாறும்போது அது நம் கண்களுக்கு தெரிவதில்லை. மேகம் அந்த ஆவியை நீராக மாற்றி தனக்குள் வைத்துக் கொள்கிறது. பெரிய யாத்திரையை மேற்கொள்கிறது. உள்ளே இருக்கும் அந்த நீரானதை உள்ளேயே வைத்திருக்க முயற்சி செய்கிறது. ஆனால் எப்பொழுது வாயுவின் வேகத்தினால் அந்த மேகம் பர்வதத்தில் சென்று மோதுகிறதோ அப்பொழுது அங்கு மாறி பொழிய துவங்குகிறது. ஏனென்றால் அதுவே நியதி, அதுவே இயற்கையின் விதி. ஏனென்றால் நீர் சாகரத்தில் சென்று இணைய வேண்டும். அதை போலவேதான் நமது வாழ்விலும் நடக்கிறது. நாம் உண்மையை நமது மனம் என்னும் மேகத்தில் மறைத்து வைக்க எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் சரியான நேரம் வரும் பொழுது யதார்த்தம் என்ற பர்வதத்துடன் இந்த உண்மை சென்று மோதி அனைவரின் முன்னிலையிலும் வெளிப்படுகிறது. எந்த பயம் காரணமாக உண்மையை வெளிப்படுத்த தாங்கள் தயங்குகிறீர்களோ, ஓர் நாள் அதே பயமானது நம் முன்னே ஒரு மலையைப் போல் வந்து நின்றுவிடும். பிறகு செய்வதறியாது குழம்பி நிற்போம். ஏனென்றால் அந்த பயத்தை எதிர்கொள்ள நாம் எந்த ஏற்பாட்டையும் செய்திருக்க மாட்டோம். ஆதலால் உண்மையைக் கண்டு அஞ்சாதீர்கள், அதை மறைக்காதீர்கள். உண்மையை ஏற்க பழகுங்கள். எதிர்காலத்தில் வரப்போகும் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள்.